Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 10/3/2019 ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 26ஆம் தேதி. இன்று முழுவதும் சித்தயோகங்க. இன்னைக்கு இரவு 2:29 வரை சுக்ல சதுர்த்தி. அதாவது சுக்லம்னா வளர்புறைன்னு அர்த்தம், சரிங்களா? சுக்லபட்சம் சதுர்த்தி. தேய்பிறைக்கு கிருஷ்ணபட்சம்பாங்க, சரிங்களா? இன்றைக்கி 2:29 வரைக்கும் வளர்புறை சதுர்த்தி. மாசி மாதம் வளர்புறை சதுர்த்தி திதி, சிரார்த்த திதி, தோசை திதி, சரிங்களா? இன்னைக்கு இரவு 1:38 வரைக்கும் அஸ்வனி நட்சத்திரம். சித்தயோகம் இன்னைக்கு முழுக்களும். அதுக்கப்புறம் அஸ்வனி நட்சத்திரம் முடிஞ்சு உங்களுக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாயிடுது 1:39 இரவுலேருந்து. அடுத்தபடியாக இன்று மதியம் 12:27 முதல் 1:57 வரை யமகண்டம். இன்று மதியம் 3:27 முதல் 4:57 வரை குளிகை காலம். இன்று மாலை 4:57 முதல் 6:27 வரை ராகு காலம். பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலம்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி தேதியில் சூரிய உதயம் 27 நிமிஷம். அப்போ 6:27 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. 6 மணி ராகு காலம் முடிஞ்சிருச்சுன்னு வேலை செஞ்சோம்னா மாட்டிக்குவோம். ஏன்னா 27 நிமிஷம் இருக்க. இது வந்து பஞ்சாங்கத்தில் யாரும் பார்க்கறதில்ல, அவன் போட்டிருக்கான் சூரிய உதயத்தை கூட்டிக் கொள்ளவும், இதில் போட்டிருக்கிறது காலை சூரிய உதயம் 6 மணி கணக்குக்கு போட்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதை யாரும் கவனிக்கிறதில்ல, சரிங்களா? அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கும்போது 6:27 இருக்குது. அடுத்தபடியாக இன்றைய கிரக நிலைகள். மேசத்தில் செவ்வாய் சந்திரன், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் சனி கேது, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன், சரிங்களா? இன்றைக்கி வந்து மாரியம்மன், காளி, துர்க்கை, வராகி, விநாயகர், நரசிம்மர் இந்த மாதிரி தரிசனம் செய்தால் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே வந்து செவ்வாயும் இருக்கார், சந்திரனும் இருக்கார். பொதுவாக வந்து சந்திர மங்கள யோகம்னு பேர்.
அதாவது மேசராசிக்கு வந்து இப்போ குரு வந்து 13ஆம் தேதி அதிச்சாரத்தில் போகிறாருங்க. அதுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் சிறப்பானது. திருமண பேச்சு வருது. மேசராசிக்கெல்லாம் இந்த 55 நாள் போய் இருக்கும்போதே திருமணம் ஆகிடும். சரிங்களா? இல்லை திருமணம் ஆகுதோ இல்லையோ நிச்சயதார்த்த லெவலில் கொண்டாந்து விட்டுரும். அது மாதிரி குரு வந்து இப்போ 9க்கு போகிறார். வசனம் சொல்கிறாங்களா, ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு. அந்த மாதிரி மேசராசிக்கு 9ல் குரு போகிறார். சரிங்களா? ராசியிலே சந்திரன் செவ்வாய் இருந்து சந்திரமங்கல யோகம் பண்ணுதுங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் பாருங்கள் இந்த சைனஸ் பிரச்சனை வந்துடுதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தொல்லை தான். சில பேருக்கு ஸ்கின் வரும், உபாதை கொடுக்கும். மற்றபடி இந்த பிப்ரவரி ஆரம்பித்ததுலேருந்தே சொத்து வாங்கிறதுக்கு தான் எண்ணம் வருதுங்க. வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இது மாதிரியே மைண்டு செட் ஆகுது. சரிங்களா? எப்படியோ கடனை வாங்கிடுவாங்க. ஏன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. ராசி அதிபதி போய் செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போது அதில் இன்றைக்கி சந்திரன் 4 கூடிய சந்திரனை வேறு ராசிலேயே வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் இன்றைக்கி ஈடுபடுவாங்க. அந்த வேலையை இன்றைக்கி பார்த்துருவாங்க. அதில் வந்து நமக்கு ஆதாயமும் கிடச்சிருங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்கணுங்க. ரொம்ப அலைச்சல் அதிகம்தான். 2 நாளைக்கு செலவு தான். நண்பர்களால் வீட்டுக்காரங்களாலையும் சிரமப்படுறாங்க. ஏன்னா சூடான பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 2ல் ராகு வந்ததுலேருந்து பாருங்கள் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. ஏன்னா அது மாதிரி வம்பாயிடும், ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து ஓரமாக அஷ்டம சனி நடக்குது. அதையும் மனசில் வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து சுக்கிரன் போய் இப்போ நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறார். அதனால் குஷியாக இருக்கிறீங்க. இருந்தாலும் இன்றைக்கி அலர்ஜி கிலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது உபாதைகளை கொடுத்துரும். உடம்பை ரொம்ப கவனிச்சிருங்க. செலவு வேறு வரும். சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ பாருங்கள், உடம்புல ஏதாவது அலர்ஜி கிளர்ஜி இந்த மாதிரி ஏதாவது தொல்லைகளை கொடுக்கும். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் எங்கே வந்தோட சோடே தெரியாது, உடனே இன்றைக்கி அப்படி ஆகிடும். சரிங்களா? இன்றைக்கி நாள் நல்லா இல்லை மிதுன ராசிக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சந்தோஷம்னு கடத்தில் சங்கடத்தில் வந்துடும். அந்த மாதிரி இருக்குதுங்க. இன்றைக்கி தெய்வ சிந்தனையோட வழக்கமாக உள்ள காரியத்தை பாருங்கள். புதுசாக எந்த முயற்சியிலும் ஈடுபடாதீங்க. இன்றைக்கி பணம் காசு எல்லாம் புழக்கம்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி அவ்வளோ சிரமம். அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளிடுங்க. அடுத்தபடியாக கடகராசி.
கடகராசி பாருங்கள், பிரயாணத்திற்கு திட்டம் போடுறாங்க, வெளிநாடு போகிறாங்க, வெளியூர் போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி யோகம் அமையுதுங்க. 10ல் செவ்வாய் இருக்கார், சந்திரன் இருக்கிறாரு. அப்போது வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வருது. வெளிநாட்டுக்கு போனவங்க திரும்பி வருவாங்க, நல்ல விதமாக பணம் அனுப்புவாங்க. இந்த மாதிரி கடகராசிக்கு ஒரு நல்லா இருக்குதுங்க. நல்ல திட்டம் திட்டுவாங்க, பரபரப்பாக இன்றைக்கி இருப்பாங்க. அவங்கள பாருங்கள், கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்துச்சு, ஒரு வேலையும் கடைசியில் டெட் எண்டில் ஒன்றும் இல்லைடா, இன்றைக்கி வெட்டி தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிடும். ஏன்னா காலையிலேருந்து பரபரன்னாங்க, கடைசியில் ஒரு வேலையும் நடக்கலை, எல்லா வேலையும் பெண்டிங் ஆகிடுச்சு. அது மாதிரி நாளுங்க சூடாக பேசிடுவாங்க. வேலை நடக்கலைன்னாவே கோவம் வருதா இல்லைங்களா? செலவு பண்ணிவிட்டு தடாபுடான்னு கடைசியில் ஒரு வேலையும் நடக்கலைன்னு அதுவும் குறிப்பாக வீட்டுக்காரங்கள்ட்ட பாய்வாங்க. அது மாதிரி. ஏன்னா சுக்கிரன் வந்து கடகராசிக்கு விரோதி, எதிரி. அவர் போய் 7ல் உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன்னா கணவன் மனைவி, சுக்கிரன்னா நண்பர்கள், சுக்கிரன்னா ஆடை அலங்காரம் ஆபரணம் வாகனம். இப்போ இதிலெல்லாம் அவருக்கு டார்ச்சர் தான், சரிங்களா? அது விஷயமாக அவங்க தொல்லை அனுபவிக்கணும். அது மாதிரி நடக்குதுங்க. மற்றபடி தட்டாப்புட்டான்னு நடக்கிறாங்க இன்றைக்கி கடகராசிக்காரங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் அடக்கமாக இருக்கணுங்க, சரிங்களா? அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து 5ல் போய் கேது இருக்குது, சனியும் இருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு 5ல் கேது இருந்தால் ஞானம் நிறையா வரும், சரிங்களா? அதோட சனியும் வேறு இருக்கிறார். 7ல் சூரியன் புதன். அதனால் தொழில் உத்தியோகம் மட்டும்தாங்க சிறப்பாக இருக்குது. அவங்க டியூட்டி தொழில் இதுக்கு அப்படி கரெக்டாக இருக்காங்க. அந்த வகையில் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் பிள்ளைங்களாலையும் வீட்டுக்காரங்களாலையும் படாத பாடு படுறாங்க. சரி, நடக்கிறது நடக்கட்டுங்க, எதுக்கும் வெயிட்டு கொடுக்காதீங்க. வெயிட்டு கொடுத்தா தானே, எஃபெக்ட் கொடுத்தா தானே அதுக்கு சங்கடம் வரப்போகுது. பேசாமல் மௌனமாக இருங்க, அவங்க இஷ்டத்துக்கே விட்ருங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க, சரிங்களா? அது மாதிரி நாள் இன்றைக்கி. அதனால் எது நடந்தாலும் நடக்கட்டும்னு மௌனமாக அப்படியே இன்றைக்கி தள்ளிடுங்க, சரிங்களா? இன்றைக்கி அப்படி நாளுங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசி இன்றைக்கி மூச்சே விடக்கூடாது, பொறுமை வேணும். என்ன இன்றைக்கி சந்திராஷ்டமம் நாள், சரிங்களா? கொஞ்ச நாளாக சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறீங்க, அது என்னன்னு தெரியலிங்க. அது மாதிரி சரி விடுங்க. இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம்.
கிருஷ்ணா ராமான்ட்டு பேசாமல் இருக்கணும். சரிங்களா? இன்னும் சாதாரணமாக ரொட்டீன் ஒர்க்கு, வழக்கமாக என்ன வேலையோ அதை தெய்வ சிந்தனையோடு ரொம்ப பொறுமையாக கவனமாக செய்யணுங்க. அதனால் வந்து எந்த புது முயற்சி இன்றைக்கி வேணாம். அப்படியே மெதுவாக இன்றைக்கி தள்ளுங்க, இல்லைன்னா ரெஸ்ட் எடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி சுக்கிரன் போய் 4ல் இருக்கார், 2ல் குரு. இந்த 2ல் குரு தனிச்ச குரு இருக்கிறது தான் துலா ராசிக்கும். அதாவது துலா ராசி வந்து அசுர குரு, தேவகுரு 2ல் இருக்கார், தனிமையில் இருக்கார். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, கையில் காசு பணம் புழங்குதில்ல, நகை நட்டு வண்டி வாகனம் இதெல்லாம் கிடைக்குதா, அதில் கொஞ்சம் ஈகோ வருது. அதில் கிண்டல் கேலி இந்த பேச்செல்லாம் வருங்க. அதெல்லாம் ஏற்படக்கூடாது. ஏன்னா ஒரு யோகம் அனுபவிக்கையில் ரொம்ப மௌனமாக அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்தணும். காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, கடைசியில் அவங்க சங்கடமாயிடுது. சரிங்களா? சரி, பரவாயில்ல. இன்றைக்கி நல்ல நாளுங்க உங்களுக்கு. டென்ஷன் தான், ஆனால் வெட்டி அலைவீங்க. அலைஞ்சாலும் ஏதோ குடும்பத்தோடு வெளியே போகிறோமே, அது ஒரு சந்தோஷம் தானுங்களே. அந்த மாதிரி வெளியே வெளியே போயிட்டு வாங்க. போனோமா வந்தோமான்னு இருக்கணும். போகும்போதே சண்டை போட்டுக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி நல்லா இருக்குது, தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசியில் குரு இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 5ஆம் இடத்தை குரு ஜனன காலத்தில் பார்த்தா தெய்வத்தை பேசுவாங்க, மந்திர உபதேசம் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இவங்களுக்கு அந்த மாதிரி பார்வை வந்திருக்கு. அதனால் தெய்வ சிந்தனை வருது, ஆன்மீக பேச்சு தான் பேசுகிறாங்க. அது மாதிரியான ஒரு நல்ல நாளுங்க. பணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்குது. மகிழ்ச்சி தான். எல்லோரும் என்னடா திடீர்னு மாறிட்டார் இவர் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஏன்னா இவர் தான் ஏற்கனவே கோபக்காரங்கிறத சீல் வாங்கி வச்சுருக்காரு. அது மாதிரி அவரே பாருங்கள் நல்லா இருக்கிறார் இன்றைக்கி. என்னடா லூசு மாதிரி ஆகிட்டார் போல இருக்குது அப்படின்னு லூசு பட்டம் கூட கிடைக்கும் இன்றைக்கி. அது மாதிரி பேர் வாங்குவாங்க. சரிங்களா? எது சொன்னாலும் கேர் பண்ணாதுங்க, தைரியமாக உங்கள் வேலையை பார்த்துட்டே இருங்க. இன்றைக்கி நல்ல நாள், சூப்பர் நாள். சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், சோம்பேறித்தனங்க. காலையில் எந்திரிக்கிறதே லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. எந்த தனுசு ராசிக்காரங்களும் பாருங்கள், 4 மணிக்கெல்லாம் முழிச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான் எந்திரிக்கிறது. அந்த மாதிரி பண்ணிடும். இந்த சனி பகவான் வந்து அவங்க ராசியில் உட்காந்துருக்கிறார். சரிங்களா? அப்படி தூங்குறாங்க. என்ன பண்ணுறது? அவங்களுக்கு அந்த சுறுசுறுப்பை வரவழைக்கணும். சீக்கிரமாக எந்திரிச்சிடணும், உடனே எந்திரிச்சதுக்கு குளிச்சிடணும், ஸ்லோகம் சொல்லணும், ஆஞ்சநேயர் கோயில் போகணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஆஞ்சநேயர் உபாசனை உண்டுங்க. அதனால் வந்து அவங்க வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு கோயில் கீயில் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த உபாதைகள் குறையும். அந்த ஜென்மசனி உபாதை குறையும். உடல் நலத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக முகத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துடும். சரிங்களா? அலர்ஜி உபாதை தான், வேறு என்ன. இன்றைக்கி எதெல்லாம் செலவு ஐட்டம் தான், நஷ்டம்தான், எல்லா வேலையும் தாமதம் தான் இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. அடுத்தபடியாக மகர ராசிங்க. மகர ராசிக்கு பாருங்கள், காலையில் எந்திரிச்சோடனே வாகனம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நினப்புங்க. ஏன்னா இன்றைக்கி பூரா செலவுக்கு தான் யோசனை வரும். 4ல் செவ்வாய் சந்திரங்க. மகரத்துக்கு வந்து செவ்வாய் வந்து பாதகாதிபதி. மகர ராசி மகர லக்கணக்காரவங்களாம் பாருங்கள், வீடு கட்டணும் நான் அப்படி தான் எண்ணம் பண்ணுவாங்க. அடுத்தது கூட பிறந்தவங்களுக்கு எது வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்கு வந்து 4ல் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து சந்திர மங்கள யோகம். அப்போ திருமணம் கிடைக்கிது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் திடீர்னு பேச்சு வரும். சரிங்களா? திருமணம் ஏற்பாடாகும். சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். நல்ல ஞானம் வருது, புத்தி வருது, தெய்வ சிந்தனை வருது, நல்லா இருக்குதுங்க. எல்லாம் சரி. இன்றைக்கி தூக்கமே வராது. அது மாதிரி நாளுங்க. நீங்கள் உஷாராக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக கும்பராசிங்க. கும்பராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே சூரியன் புதன். இன்றைக்கி என்ன சுறுசுறுப்பாக துணிச்சலாக இருக்காருங்க. ஆமாம், பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷந்தாங்க. அட்டே அப்பா, அவங்களுக்கு பாருங்கள், இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக முழிப்பு வந்துடுது. கொஞ்சம் புத்தியை கெடுக்குதுங்க. புத்திர வகையிலையும் கொஞ்சம் சிரமந்தான். சரிங்களா? இன்றைக்கி நல்ல நாள், சந்தோஷமாக இருங்க. எல்லா வகையிலையும் இன்றைக்கி வெற்றி தான். சந்தோஷமாக இருங்க. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு வந்து இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு பார்த்தா தொழில்கள் உத்தியோகம் கவலை வருதுங்க. லேபர்கள் பிரச்சனை கொடுக்குறாங்க. என்னடா பெரும்பாடாக இருக்குது. உறவினர்கள் வேறு பிரச்சனை இருக்கட்டும். இன்றைக்கி சூடாக வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா பேசுவாங்க. ஏன்னா டென்ஷனில் சூடாக பேசி செலவெல்லாம் பண்ணி அது செலவை அதிகமாக பண்ணிடுவாங்க. பண்ணி சமாளித்து அதை கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மீனராசிக்காரங்க மாதிரி டேலண்ட் யாரும் கிடையாதுங்க. அது மாதிரி அடிக்கிறதும் சரி அணைக்கிறதும் சரிங்கிற மாதிரி அந்த மாதிரி நிறையா செலவை பண்ணி எல்லாரையும் ஒரு வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க. தொழிலும் இனிமேல் அந்த குரு பயிற்சி ஆயிடுச்சுன்னா தொழிலில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தானே போய் நின்று அதெல்லாம் அந்த குரு பயிற்சி வருதுங்க 13ஆம் தேதி. அதுலேருந்து மீன ராசிக்காரங்களாம் தொழிலை கவனித்து அதை ஒரு கரெக்ட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? இன்றைக்கி நல்ல நாள் தாங்க மீனராசிக்கு. அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.